பூர்வீக சொத்து கிடைக்கிறதெல்லாம் கொடுப்புன்னு இருக்கிறவங்க தான் கிடைக்கும், எல்லாத்துக்கும் கிடைக்காது. எந்த எண் கொண்டவர்களுக்கு யார் யாருக்கு கிடைக்கும் அந்த அதிர்ஷ்டம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? எல்லாருக்கும் வந்திருக்குமா, எல்லாருக்கும் கிடைச்சிருமா அப்படின்னா எல்லாருக்கும் வராது, எல்லாருக்கும் கிடைச்சிடாது, எல்லாருக்கும் நடந்துடாது. சொல்லப்படுற எண்கள், இந்த எண்களுக்கு மட்டும் அந்த சக்தியை இறைவன் கொடுத்திருக்கிறார். பிறந்த தேதியில் நாலாம் எண் கொண்டவர்களுக்கு அந்த பாக்கியம் உண்டு. அப்போது பிறந்த தேதியில் நாலாம் எண் கொண்டவங்களுக்கு பூர்வீக சொத்து வந்து சேரும். அதே மாதிரி விதி எண்ணில் நாலாம் எண் உள்ளவர்களுக்கும் கண்டிப்பாக அது கிடைக்கும், கண்டிப்பாக அது நடக்கும், அது கிடைத்தே ஆகும். இதெல்லாம் நான் சொல்லப்படவில்லை, இறைவனால் சொல்லப்படுகிறது. வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் Mahha Dan Shekar Raajha உங்களுடன் வழக்கம் போல் புது தகவலுடன் வந்திருக்கிறேன். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்? பூர்வீக சொத்து இது எந்த எண் கொண்டவர்களுக்கு யார் யாருக்கு கிடைக்கும்? ஆமாங்க, பூர்வீக சொத்து கிடைக்கிறதெல்லாம் கொடுப்புன்னு இருக்கிறவங்க தான் கிடைக்கும், எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஏன்னா அது என்ன சொல்கிறது, அது வந்து முன்னோர்களுடைய ஒரு கனெக்டிவிட்டி பூர்வீக சொத்து இல்லையா? முதல்ல முன்னோர்களுக்கும் அந்த சொத்து இருக்கணும் இல்லையா? அப்படியே வழி வழியாக வந்து தானே உங்ககிட்ட கைக்கு வந்து சேரணும். அப்போது பூர்வீக சொத்துங்கிறது வந்து அது கூட யார் யாருக்கு கிடைக்குங்கிறது ஒன்று இருக்குது. எல்லாத்துக்குமே பூர்வீக சொத்து கிடைச்சிருமா? ஒரு காலம் கிடைக்காது. அப்போ யார் கிடைக்கும்? இப்போ நம்ம நம்பர் ரீதியாக சொல்ல போகிறோம், அவங்களுக்கு தான் கிடைக்கும். இதில் இன்னொன்று இருக்குது, பூர்வீக சொத்துன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று நம்ம சொல்லும் போகும்போது அதில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம், பூர்வீக சொத்தாக இருக்காது, ஆனால் பூர்வீக சொத்து மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட் வரும். நீங்கள் அதை பூர்வீக சொத்துன்னு நினச்சிக்கிறீங்க. ஆமாம், அந்த பணம் உங்களுது இல்லையே, இல்லை உங்களுது இல்லாத ஒரு பணம் உங்களுக்கு வந்தாக்கா பூர்வீக சொத்து தானே அது, அதுக்கு சமம் தானே. பூர்வீக சொத்துன்றது தான் சுயமாக சம்பாரித்து வந்தது இல்லை, இல்லை ஜெனட்டிக் முன்னோர்களுடைய பணம் தானே. அப்படி உங்களுக்கு வரும். இப்போ நான் சொல்ல போகிற நம்பருக்கெல்லாம் அப்படிலாம் வரும். அதெல்லாம் வந்து யார் யாருக்கு வரும் அந்த அதிர்ஷ்டம், யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? எல்லாருக்கும் வந்திருக்குமா, எல்லாருக்கும் கிடைச்சிருமா அப்படின்னா எல்லாருக்கும் வராது, எல்லாருக்கும் கிடைச்சிடாது, எல்லாருக்கும் நடந்துடாது. சொல்லப்படுற எண்கள், இந்த எண்களுக்கு மட்டும் அந்த சக்தியை இறைவன் கொடுத்திருக்கிறார். அதை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு இருக்குது. யார் யார் பிறந்த தேதியில் நாலாம் எண் கொண்டவர்களுக்கு அந்த பாக்கியம் உண்டு. என்னது? பூர்வீக சொத்து கிடைப்பதற்குண்டான பாக்கியம் உண்டு. எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது உடனே அதை எதிர்பார்ப்பாங்க. மனிதன் இயல்பு தானே.
ஆமாங்க கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. அது ஒரு அனலைசிஸ் தான், பிளைண்டாக சொல்ல முடியாது, அப்படி சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருக்கா இல்லையா, கிடைக்குதா கிடைக்காதாங்கிறது அப்படி ஒன்று இருக்கான்னு கூட உங்களுக்கு தெரியாது, நடக்குமா நடக்காதுன்னு தெரியாது. இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம், கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம், அதுவே சந்தோஷம் தானேங்க. அப்போது பிறந்த தேதியில் நாலாம் எண் கொண்டவங்களுக்கு பூர்வீக சொத்து வந்து சேரும். அப்படி இல்லையேல் பூர்வீக சொத்து மாதிரி இப்போ நாம் உழைக்கிறோங்க, கஷ்டப்படுறோம் எல்லாரும் தான், அதுக்குண்டான பணம் வரும். சடனாக ஒரு பெரிய அமௌண்ட் வருதுன்னாக்கா அது அதுதான் அதுக்கு தான் பூர்வீக சொத்துன்னு நான் சொல்லிக்கிறது. எல்லாரும் அப்படி தானே அது. அதே மாதிரி விதி எண்ணில் நாலாம் எண் உள்ளவர்களுக்கும் கண்டிப்பாக அது கிடைக்கும், கண்டிப்பாக அது நடக்கும், அது கிடைத்தே ஆகும். இதெல்லாம் நான் சொல்லப்படவில்லை, இறைவனால் சொல்லப்படுகிறது. எப்படிங்க? எங்க எண்களே இறைவன் வந்து இறைவன் மூலியமாக தாங்க எண்கள் எந்த விஷயத்தையும் சொல்கிறாரு. அவர் ஒவ்வொரு மனுஷனை படைச்சிட்டு ஆட்சி புரியுறதே எண்கள் மூலியம் தாங்க. அது மூலியமாக தான் சில பேருக்கு காட்சியே கொடுக்குறாரு. சில பேர் நான் இறைவனுடைய இதை நான் பார்த்துருக்குறேன், எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சில பேர் தான் ஆ அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் நடக்கும். அப்போ அந்த எண்ணை நம்ம ஆராய்ச்சி பண்ணதுனால நமக்கு அது தெரிய வருது. நாலாம் தேதி நாலாம் நம்பர் விதி எண்ணில் உள்ளவங்களுக்கு அட் எனி காஸ்ட் அந்த பாக்கியம் உங்களுக்கு உண்டு, நடந்தே ஆகும், கிடைத்தே ஆகும், அதை நீங்கள் பெற்றே ஆவீர்கள். அதெல்லாம் சரி, கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு இண்டிகேஷனாவது கொடுங்களேன், நாங்கள் ஒரு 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 சின்ன மகிழ்ச்சியோடாவது இருப்போமே. அதை சொல்ல மாட்டேன்ட்டீங்களே, புறம் தேதிக்கு சொல்லலை, விதி எண்ணுக்காவது சொல்லக்கூடாதா? ஒன்றுக்கு முடியுது, ஒன்றுக்கு முடியலன்னு இல்லை, கிடைக்கிறது உண்மை தானே. உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டரை வயசு, என்னங்க அவ்வளோ வயசுக்கு போயிட்டீங்க, வருங்க. சில பேருக்கு நாற்பத்தஞ்சா கூட நடக்குங்க. அதுலேருந்து ஒவ்வொரு ரெண்டரை வருஷத்துலேயும் அட் எனி காஸ்ட் உங்களுக்கு வந்துடும், நடக்கும். நம்ம நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ பேருக்கு சொல்ல போகிறாங்க பாருங்கள், ஐயா நீங்கள் சொன்னது உண்மைதான், எங்களுக்கு வந்துச்சு, எங்களுக்கு கிடைச்சிது, எங்களுக்கு நடந்துச்சு அப்படிலாம் சொல்ல போகிறாங்க. அதில் என்ன இருக்குது? உங்கள் வீட்டு பணம் உங்களுக்கு வந்து சேருது, அதை அனுபவிக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குது, பாக்கியமும் உங்களுக்கு இருக்குது. அப்புறம் வேறு யாருக்கு இருக்குங்க? விதி எண்ணில் ஒன்றாம் எண் உள்ளவங்களுக்கும் அது கிடைக்கும். பிறந்த தேதி ஒன்றும் இல்லைங்க, விதி எண்ணில் ஒன்று இருக்கணும். அந்த யோகம் அவங்களுக்கும் இருக்குது, கட்டாயம் இருக்குது. அப்புறம் வருடத்தில் நாலாம் நம்பர் இருந்தாலும் உண்டு, நடக்கும், கிடைக்கும், எதிர்பார்க்கலாம். விதி எண்ணில் ஒன்பதாம் நம்பர் இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது, அவர்களுக்கும் பூர்வீக சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளன. இந்த பூர்வீக சொத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதில் வரும். என்ன அதுதான் இப்போ அதை விலாவாரியாக விளக்கமாக இப்போ தான் அதை பிரீஃபாக சொல்ல போகிறேன்.
ஃபஸ்ட்டு அப்படி சொல்லிட்டேன். இப்போ அதுக்கு ஒரு டெஃபினிஷன் கொடுக்க போகிறேன். முதல்ல நாலாம் தேதி பிறந்தவங்களுக்கு எப்போ வரும்னு சொல்ல மா சொல் அது சொல்ல முடியாதுன்னு இல்லையா? இப்போ அதை சொல்ல போகிறேன். நாலாம் பிறந்த தேதி நாலாம் தேதி உள்ளவங்களுக்கு பூர்வீக சொத்து சிறு வயதிலே வந்து சேரும். அந்த பணத்தை அவர்கள் சின்ன வயசுலேயே அதை செலவு செய்து விடுவார்கள். அவர்கள்னா அவர்கள் இல்லை, அவங்க ஃபேமிலி தானே. சில பேர் அவங்களே பண்ணிடுவாங்க. அந்த சொத்தை பிற்காலத்தில் அவங்க அனுபவிக்க முடியாது. வந்ததை அப்படியே வந்து அப்படியே செலவு பண்ணிட்டு போயிடுவாங்க. விதி எண்ணில் நாலாம் நம்பர் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறேன்? நாற்பத்தஞ்சு வயசுன்னு சொன்னேன், ஐம்பத்தி ரெண்டுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கடந்த ஒவ்வொரு ரெண்டரை வருஷத்துக்குள்ளும் முன்ன பின்ன வந்துடும். அந்த பணம் வந்துச்சுன்னா சுபகாரியம் நடக்கும். சில பேர் ப்ராப்பர்ட்டியும் வாங்குவார்கள். அது அவங்க வயது இந்த காலத்துலேயும் அது உங்களுக்கு அந்த அந்த பணம் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். விதி எண்ணில் ஒன்றாம் நம்பர் இருக்கிறவங்களுக்கு தாங்கள் வாழ்நாளில் பார்க்க முடியாத மிகப்பெரிய தொகையை பார்ப்பீர்கள். அந்த பணம் மூலமாக உங்களுக்கு பல பிரச்சனைகள், பண பிரச்சனை நிறைய இருந்திருக்கும். இந்த பணம் மூலமாக அந்த பிரச்சனைலாம் தீர்ந்து நல்லா வெல் செட்டில் ஆகிடுவீங்க. விதி எண்ணில் ஒன்று இருக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு பாக்கியம் கொடுக்குது. விதி எண்ணில் ஒன்பதாம் இருக்கிறவங்களுக்கு அந்த பணம் வருவதனால் திடீர்னு பெரிய தொழில் செய்வாங்க. ஆமாம், பிரம்மாண்டமாக அந்த தொழில் ஆரம்பிக்கும் போது மிக மிக பிரம்மாண்டமாக இருக்கும். வருடத்தில் நாலாம் நம்பர் உள்ளவர்களுக்கு என்ன செய்வாங்க? அந்த பணம் திடீர்னு வரும்போது ஒரே நேரத்தில் பல தொழில் செய்வாங்க. அப்போ மொத்தத்தில் அல்டிமேட்டாக உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு பூர்வீக சொத்து வருங்கிறத எப்பப்பெல்லாம் வரும்னு கேள்வி கேட்டீங்க இல்லைங்களா? அதுக்கும் பதில் சொல்லியாச்சு. என்ன பண்ணுவீங்க அதையும் சொல்லியாச்சு. என்ன நடக்கும் அதையும் சொல்லியாச்சு. அவ்வளோ தகவல் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தகவல் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.